கணவன் ஜக்காத் கொடுத்த பணத்தில் இருந்து மனைவிக்கு மாதா மாதம் வீட்டு செலவினத்திற்காக பணம் கொடுக்கிறார். அந்த பணத்திற்கு மனைவி ஜக்காத் கொடுக்க வேண்டுமா, அல்லது அவர்கள் அதில் சேமித்த பணத்திற்கு மட்டும் ஜக்காத் கொடுத்தால் போதுமான்னு கேட்குறாங்க. இப்போ கணவன் என்ன செய்வார்னா, குடும்பத்துடைய செலவுக்கு அவரே செய்கிற அவங்களே செய்கிற மாதிரி கணவர்களும் இருக்கிறார்கள். எல்லா செலவுகளையும் அவங்கள கணவரை தானே செய்வார்கள். சில வீடுகள் என்ன செய்வாங்கன்னா, மனைவிட்ட கொடுத்து இந்த ஒரு மாத செலவுக்கு வைத்துக்கொள் என்று கொடுத்து மனைவியை செலவு செய்ய சொல்வார்கள். மனைவிக்கு செலவு செய்வதற்கு கொடுத்த காரணத்தினால் அந்த மனைவி அன்பளிப்பு பெற்றார் என்று எடுத்துக்கொண்டு அதுக்கு அவங்க ஜக்காத்து கொடுக்கணுமா, அல்லது அந்த செலவு போக எதை சேமிக்கிறாங்களோ அது கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. பொதுவாக நிர்வாகம் செய்வதற்கு ஒருத்தர்ட்ட ஒரு தொகையை கொடுத்தோம் என்று சொன்னால் அவர் உரிமையாளர் ஆக மாட்டார். இது மனைவிட்ட கொடுக்கறது அவங்களுக்கு உடமைன்னு அவர் கொடுக்கல. அவர் நான் செய்கிறதுக்கு பதிலாக நீ செய். ஒரு மேனேஜர்கிட்ட கொடுக்குற மாதிரி தான். ஒரு மேனேஜர்கிட்ட நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீ செலவு பண்ணுங்கிறோம். அந்த மேனேஜர் ஜக்காத்து கொடுக்கணுமா? மேனேஜருக்கு நம்ம சொந்தமாக கொடுக்கலையே, நம்ம சொல்கிற காரியத்தை செலவு பண்ணுப்பா, பிறகு கணக்கு தான்னு கேட்க போகிறோம். நமக்காக அவர் செய்கிறார். அவர் வந்து உட உடமையை ஆக்கி அவர் செய்கிறது இல்லை. அப்போ ஒரு மேனேஜர்கிட்ட கொடுத்தால் எந்த நிலைமை, அவர் ஜக்காத்து கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டால் அவர் செய்கிற செலவு வந்து உங்கள் சார்பாக செய்கிறார், நீங்கள் செய்கிறதுக்கு பதிலாக செய்கிறார். இப்போ மனைவி என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் மனைவிட்ட அந்த கொடுத்துருவோம், நமக்கு சுமையாக இருக்கும் என்று கொடுக்குறீங்க. அப்போ மனைவிக்கு நீங்கள் செலவு கொடுத்தீங்க என்று சொன்னால் அவர்களுக்கு உடமையாக கொடுத்திருந்தால் தான் கொடுத்தா தான் அன்பளிப்பில் வரும். உடமையாக கொடுக்காம நிர்வாகம் பண்ணுறது கொடுத்தோம் என்று சொன்னால் அது அன்பளிப்பில் சேராது. அதே நேரத்தில் அந்த ஒரு அம் ஐம்பதனாயிரம் ரூபா மனைவி கையில் கொடுக்குறார். இவங்க அந்த செலவு போக மிச்சப்படுத்தி ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபா மாதம் எடுத்து வைக்கிறாங்கன்னு வைங்க, அது அவங்களுடைய வருவாய். அந்த ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா மிச்சப்படுத்துகிறாங்கன்னா அது அவங்களுக்கு அவங்க கணக்கில் சேர்ந்துருதில்ல, அவங்களுடைய இருப்பில் அது ஆடாய்க்கிறது. அப்போ அப்படி மிச்சப்படுத்துகிற தொகைக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கொடுக்குறாரா, ஒரு ஐயாயிரரூபா மிச்சம் இருக்குதா, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உரிய ஜக்காத்தை என்ன செஞ்சிட வேண்டியது, கொடுத்துட வேண்டியது. சின்ன தொகை தான் வரும், அது கொடுத்துட வேண்டியதுதான். அது கொடுக்கத்தான் வேணும். ஏன்னு கேட்டால் அது அவங்களுக்குரியது ஆகிடுது. கணவர் வந்து அப்படி விட்டு கொடுத்துருந்தா தான் மிச்சம் முடிக்கிறது அவரே மனப்பூர்வமாக விட்டு கொடுக்குறாரு. மிச்சம் முடிக்கிறாங்கன்னா களை வாங்குறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீ செலவு பண்ணிக்க, மிச்சத்தை நீ எடுத்துக்கன்றதுக்கு அர்த்தம். ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா மனைவி கையில் கொடுத்தேன், மாதம் மாதம் ஐம்பது ரூபா தருவேன், நீ அதுக்குள்ளே எல்லா செலவையும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார்கள்னா என்ன அர்த்தம், மீதி உள்ளதை மனைவி எடுத்துக்கிடுவாங்க. அது கணவன் மனைவிக்கு உள்ள புரிந்துணர்வுல அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் அது. அதனால் அதில் எது மிச்சமாகிறதோ அது வந்து மனைவிக்கு சொந்தமானதாக ஆகுது. இப்போ குடும்பத்துக்கு சொந்தம், அவருக்கு சொந்தமானது ஆகாது. அவர்கிட்ட திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அவர்கிட்ட திருப்பி கொடுத்தாங்கன்னா ஜக்காத்து இல்லை. மாதம் மாதம் ஒரு பத்து ரூபா மிச்சமாகுது, இந்தாங்க வச்சுக்கிறேங்கன்னா அந்த பத்தாயிரம் ஜக்காத்து அவர்கிட்ட உள்ள காசு அவர்கிட்ட இருக்குது. இப்போ இவங்க தனதாக்கி கொண்டார்கள்னு சொன்னால் நமக்குன்னு ஒரு வருமானம் வந்துச்சுன்னா ஜக்காத்து கொடுக்க தான் வேணும், அந்த சேமிப்பு கொடுக்கணும். இது ஒரு விஷயம். இதெல்லாம்.